வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு மூத்த அரசியல் திறனாய்வாளர் திரு சுவாமிநாதன் அவர்கள் இணைந்திருக்காங்க. தமிழக அரசியல் சூழ்நிலை பரபரப்பாயிட்டு வர இந்த நேரத்தில் அவரிடம் பல கேள்விகளை முன்வைப்பதற்காக நாம் காத்திருக்கிறோம். வாங்க அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சுவாமிநாதன்.
வணக்கம். வணக்கம் குமரன் விவேகானந்தன்.
தமிழக அரசியல் சூழ்நிலை வந்து நாளுக்கு நாள் பரபரப்பாயிட்டே வருது. குறிப்பாக அண்ணாமலையோட டெல்லி பயணம், அப்புறம் எடப்பாடி பழனிசாமியோட டெல்லி பயணம், செங்கோட்டையனோட டெல்லி பயணம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன படுது பார்வையில்?
இல்லை, அதாவது அதிமுக பாஜக இடையில ஒரு கூட்டணி, ஒரு இணக்கமான போக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு களச்சூழலுக்குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதற்காகத்தான் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சந்திப்பு நடக்குது. அந்த சந்திப்பினை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தா சில நாட்கள்ல அண்ணாமலை சந்திக்கிறார். அண்ணாமலை அவர்களுக்கு அதிமுகவோட அணி சேர்றதுல விருப்பம் இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு தனிப்பெரும் கட்சியாக பாஜகவை கொண்டு வரணும். அதாவது பாஜகவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது சித்தாந்த ரீதியாக ஒரு கட்சி ஒரு பிராந்தியத்தில் வளரணும் அப்படின்னா அங்கே ஏற்கனவே இரண்டு குழுக்களுக்கு இடையில மோதல் இருக்குது. ரெண்டுமே திராவிட குழுக்கள், நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம், ரெண்டுமே திராவிட கட்சிகள். அப்போ திராவிட கட்சிகளுக்குள்ள நடக்கக்கூடிய யுத்தத்தில் ஒரு திராவிடத்தை வீழ்த்தினாதான் தேசியத்துக்கும் திராவிடத்துக்குமான மோதலாக அதை மாற்ற முடியும். ஸோ அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, திமுக கொள்கை எதிரி, திமுகவை வீழ்த்தணும். ஆனால் அதற்கு முன்பு அதிமுகவை நம்ம முதல்ல முந்தினாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஸோ அப்படி நினைக்கிறதுனால தான் அவர் என்ன நினைக்கிறார், ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். அவருடைய ஸ்டாண்டில் அமித்ஷாவை போய் சந்திச்சு அதிமுகவோட கூட்டணி வேண்டாம், நம்மளே தனிச்சு நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிற டிமாண்டை அவர் வச்சிருப்பார். ஆனால் அமித்ஷா அதை ஏற்றுப்பாரான்னு கேட்டால் நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா அதுக்கு ஒரு நீண்ட நெடிய பின்னணி இருக்குது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலேயே அமித்ஷாவுக்கு ஒரு அபரிவிதமான நம்பிக்கை அண்ணாமலை கொடுத்துட்டார். 5 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிப்போம், அதிமுக காணாமல் போயிடும், பிஜேபி தான் நிற்க போகுது. அதுக்காக சில யுத்திகளையும் கையாண்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலியில் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், ராமநாதபுரத்தில் அந்த கூட்டணி சார்பில் ஓ பன்னீர்செல்வம் அவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், தேனியில் ttv Dinakaran, இப்படி முக்கியமான விஐபிகளை தான் களத்தில் இருந்தாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி கூட களத்தில் இருந்தாங்க. இவ்வளோலாம் நின்றுமே அந்த கூட்டணியால் அதிமுகவை முந்த முடியலை. ஸோ இதெல்லாம் அமித்ஷா மறுபரிசீலனை பண்ணுறாரு. ஸோ நீங்கள் ஏற்கனவே இப்படி தான் சொன்னீங்க, 5 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிரும்னு சொன்னீங்க, அதுவும் நடக்கலை அப்படிங்கக்கூடிய ஒரு போக்குலையும் அமித்ஷாவுக்கு அண்ணாமலை மேலே ஒரு சின்ன அதிருப்தி வருது. அதே காலகட்டத்தில் செங்கோட்டையன் ஏன் போகிறான்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட சில டிமாண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமியும் திரும்பி டிமாண்ட் வைக்கிறார். ஏன்னா டிமாண்ட் வைக்கிற இடத்துல அதிமுக இருக்குது. நான் தெளிவாக சொல்லிட்டேன், 20% ஓட்டு எடுத்திருந்தாங்க பார்லிமெண்ட்டில். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன டிமாண்ட் வைக்கணும்னா, எங்களுக்கு தலைமையை மாற்றணும், அதிமுகவில் கூட்டணிக்கு நீங்கள் வரணும்னா பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலையை மாற்றிட்டு வேறு தலைவரை கொண்டு வாங்க அப்படிங்கிற டிமாண்ட் ஒன்று. ரெண்டாவது, ஓபிஎஸ்ஸை சேரு, ttv யை சேரு, சசிகலாவை சேருன்னு எனக்கு எந்த நெருடலும் கொடுக்கக்கூடாது. இப்போ தான் பாஜக ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாங்க. சரி, அதிமுகவோட அலைன்ஸ் தேவை, ஏன்னா 26ல் கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் வேணும்.
ஏன் கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் வேணும்னா, அதன் மூலமாக தான் 2029 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 2-3 தொகுதியாவது ஜெயிக்க முடியும். ஸோ அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த கோரத்தை ஏற்றுக்கிறாங்க, அண்ணாமலையை நாங்கள் விட்டு கொடுக்க தயாராக இருக்கோம். பட் ஓபிஎஸ் ttv சசிகலாவையும் இணைக்கக்கூடாதுன்னா ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு தான் செல்வாக்கு இருக்குது. தனிப்பட்ட இந்த சின்ன அதிமுக, உடைந்த அதிமுகவுக்கோ அல்லது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கோ இல்லை அப்படின்னு டெல்லி தலைமை நினைக்குது. அந்த நேரத்தில் தான் செங்கோட்டையனை அதுக்கு கருவியாக பயன்படுத்துகிறாங்க. செங்கோட்டையன் டெல்லிக்கு போகிறாரு, அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கிறாங்கிற தகவல்கள் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுக்குது பாஜக தலைமை. இப்படிதான் இந்த 3 பயணங்களையும் நான் புரிஞ்சுக்கிறேன்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படலாம்னு இப்போ பல்வேறு ஹேஷ்யங்கள் வந்த ஒரு வெளியாகிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக ஒரு பதவிக்காலம் என்பது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை 3 ஆண்டுகள். அந்த 3 ஆண்டுகள் அப்படிங்கிறது வந்து கூட ஒரு தடவை கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. 6 ஆண்டுகள் வரையுமே இருந்திருக்காங்க. 6 ஆண்டுகள் பதவி முடிந்த பின்பு வேற ஒரு நபர்கள் மாற்றப்படுவாங்க. அப்படி மாற்றப்பட்ட பின்பு சிறிய இடைவெளிக்கு பின்பு மீண்டும் அவர்களே தலைவராகிற சம்பவங்கள்லாம் பழைய காலத்தில் நடந்திருக்கு. நம்ம உதாரணங்கள் இருக்குது. அண்ணாமலை அவர்களுக்கு 3 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. அவருடைய பதவிக்காலம் முடிந்து இப்போ சில வாரங்களே தாண்டிட்டோம். அவர் ஏன் மாற்றப்படாமல் இருக்காங்கன்னா, அதிமுகவோட அலைன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணால் அண்ணாமலை மாற்றப்படுவார். அண்ணாமலை அதிமுக பாஜக அலையன்ஸ் இப்போ கன்ஃபார்மான்னு கேட்டால் 90% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ இது எப்போ 100% கன்ஃபார்ம் ஆகும்னா, அந்த 2 தரப்புலையும் பேசி நீங்கள் டைம்ஸ் now அப்படிங்கக்கூடிய அந்த ஆங்கில நாளிதழ், அந்த நாளிதழில் அமித்ஷா வெளிப்படையாக பேசியிருக்கார். அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கார், அதிமுகவோடு பேசிக்கிட்டு இருக்கோம், நல்ல கூட்டணி உடன்பாடு ஏற்பட்ட பின்பு அதை வெளியில் சொல்கிறோம் அப்படிங்கிறார். நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி அமையும் என்று சொன்னால், அப்படி அமைவதற்கான வாய்ப்பு தான் 90% இருக்குது. அப்படி அமையும் என்று சொன்னால் எடப்பாடி வைத்த அந்த டிமாண்டினை ஏற்றுக்கிட்டு அண்ணாமலையை மாற்றுவாங்க. எடப்பாடி ஏன் டிமாண்ட் வைக்கணும், அண்ணாமலை மேலே ஏன் இந்த வெஞ்சன்ஸ் வைக்கணும்னு ஒரு கேள்வி எல்லாம். 2 பேருமே கொங்கு பகுதியை சேர்ந்தவங்க, 2 பேருமே ஒரே கம்யூனிட்டி. ஒரு உரையில் ஒரு கத்தி தானே இருக்க முடியும், 2 கத்தி இருக்க முடியாதுல்ல. அதனால் அந்த இருவருக்கும் இடையிலான அந்த ஈகோ யுத்தத்தில் தான் அண்ணாமலை தன் பதவியை இழப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதிமுக தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அவங்க வந்து சில டிமாண்ட்ஸ் வச்சதாகவும் அதுக்கு அதிமுக உடன்படாதனால அமித்ஷாவோட இந்த அழைப்பை ஏற்று தவெகவுக்கு ஒரு செக் வைக்கிறதுக்காகத்தான் எடப்பாடி டெல்லிக்கு போனாருங்கிற மாதிரியும் சில செய்திகள் வருது. இதை எப்படி பார்க்குறீங்க சுவாமிநாதன்?
நிச்சயமாக அதிமுக தவெக இடையில எந்த பேச்சுவார்த்தையுமே நடந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஜேர்னலிஸ்ட்னா எல்லாரும் சொன்னாங்க, துணை முதல்வர் பதவி கேட்குறாரு, அது கேட்குறாரு, இது கேட்குறாரு, சீட்டு சரி பாதியாக ஷேரிங் கேட்குறாரு, கடைசி 60 சீட்டு கேட்குறாரு, எல்லாம் கற்பனைகள். நம்ம 4-2 திரைமறைவுகளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கல. பட் என்னை பொறுத்தவரை ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நான் நினைக்கிறேன், சினிமாவில் நம்பர் 1 இடத்துல இருக்கார் vijay. விஜய்க்கு இன்றைக்கி இளைஞர்கள் சக்தி பெரிய அளவில் இருக்குது. அதிமுகவோடு அவர் போய் அணி சேர்றதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குறதுக்காக சினிமாவில் இருக்கக்கூடிய நம்மளோட நம்பர் 1 அப்படிங்கக்கூடிய கிரேடரை விட்டுட்டு கீழே இறங்கி வருவாரா vijay?
vijay முதல்வர் ஆகணும்னு வந்திருக்காரு. அவர் எப்படி அதுக்கு மாற்றாதானே சிந்திக்க முடியும்? அவர் திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய விசிகா மாதிரியான கட்சிகளை தானே வரவேற்று பொதுவெளியில் பேசிட்டு இருந்தார். ஸோ அதிமுக அட்டம் எடுத்திருப்பாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்தவரை ஜெயலலிதா அவர்கள் இல்லை, வலுவான தலைமை இல்லை, edappadipalaniswamy வலுவில்லாதவர் நான் சொல்ல வரல. 4 ஆண்டுகள் நல்லாட்சியை தான் கொடுத்திருந்தார் தமிழக மக்களுக்கு. பட் அதையெல்லாம் தாண்டி ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக அவர் வந்து கடைக்கோடி கிராமங்கள் வரைக்கும் எல்லா மக்கள்கிட்டையும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட்டே ஆகணும்னு இல்லை. vijay என்பது ஒரு சினிமா பிரபலம். vijay 4 ஊரில் போய் கைகால ஆட்டினார்னா 10,000 ஓட்டு தொகுதிக்கு கூடிரும். இதெல்லாம் நிதர்சனம். அதனால் அதிமுக விரும்பினாங்க, vijay அதை விரும்பலை. vijay வந்து தனித்து தேர்தலை சந்திப்பதற்காக தன் தலைமையில் ஒரு அணி அமைக்கிறதுக்கு தான் விரும்பினாருங்கிறதான் என்னுடைய தொடர்ச்சியான பார்வை. அதில் நான் முன்னாடியே மாறுபடலை, இப்போவும் மாறுபடலை, எப்போவும் மாறுபடலை.
விசிக தவெக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் வந்து இப்போ தவெகக்கு வந்திருக்காங்க. அதனால் அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கா?
நல்ல ஒரு அருமையான கேள்வி. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு லாட்ரி சீட்டினுடைய, அதான் annamalai ஒரு விமர்சனம் வைத்தார், லாட்டரி விற்பனை கழகமாக மாற்ற பார்க்குறார். அவர் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய செல்வந்தர் ஆதவ் அர்ஜுனா. மிகப்பெரிய இன்னைக்கு ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு பேசக்கூடிய பேச்சாளராக உருமாறி இருக்கார். ஆனால் நீங்கள் அதில் ஒரு விஷயம் உன்னிப்பாக கவனிக்கணும். தமிழக வெற்றி கழகத்தில் விஜயை சந்தித்தவர் இணைந்த கையோட நேரடியாக போய் tholthirumavalavan அவர்கள்ட்ட ஆசி வாங்கினார். திருமாவளவன் உடனே சொல்றார், மலர்ந்த முகத்தோடு சொல்றார், புதிய அரசியல் பாதையை தொடங்கி வச்சிருக்கார். அதே திருமாவளவன் தன்னோட கட்சி கூட்டத்தில் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி நடிகர் பின்னாடி போகிறவன்லாம் போயிரு, என்னை விட்டு என்கிட்ட இருக்காத அப்படின்னு அவன் கட்சியில் இருக்கக்கூடிய, கட்சிக்கு நிதி கொடுக்க முடியாத, கட்சிக்காக போஸ்டர் மட்டுமே ஒட்டக்கூடிய, கட்சிக்காக வலிந்து கொண்டு களப்பணி செய்யக்கூடிய ஏழை எளிய தொண்டர்கள்ட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். அப்போ விசிகாவை பொறுத்தவரை tholthirumavalavan அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவிடம் ஒரு போக்கையும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சாமானிய தொண்டர்கள்கிட்ட ஒரு போக்கையும் காட்டக்கூடிய நடைமுறைங்கிறது இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. பட் ஆதவ் அர்ஜுனா அட்டம்ப்ட் தான் எடுப்பார். ஆதவ் அர்ஜுனா வந்து அட்டம்ப்ட் எடுத்தாலே ஜெயிச்சிரும்னா அவர் திமுகவுக்கு தேர்தல் வாழலை பார்த்த போதே அவர் அங்கே எம்பியாக இருக்க முடியும், அவரை ஆக்கியிருப்பாங்க. பட் அவர் வந்து ஒரு ஒரு பொதுவெளியில் பேசுகிறது போல அவர் அரசியல் கட்சிகளை ஈர்க்கக்கூடிய திறன் உள்ளவர் இல்லைங்கிறது என்னுடைய மதிப்பீடு ஆதவ் அர்ஜுனா குறித்து. அதனால் ஆதவ் அர்ஜுனாவால் விசிகாவை இந்த பக்கம் நகர்த்திட்டு வரதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்காது. ஆதவ் அர்ஜுனா tholthirumavalavan இடையில ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. திமுகவில் அவர் அமைச்சராக இருப்பார், அண்ணா திமுகவில் வந்தால் இன்னொருத்தர் அமைச்சராக இருப்பார். ரெண்டு பேரும் ஒரே மாவட்டத்தில் இருந்தாங்கன்னா ஒரே ரயிலில் போகும்போது அண்ணே வணக்கண்ணே வாங்கண்ணே ஹாய்னே சாப்பிட்டீங்களானே தூங்குனீங்களானேன்னு கேட்டுக்கிற மாதிரியான ரிலேஷன்ஷிப்பாக தான் அது இருக்க முடியும். பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சியாக இன்றைக்கு திமுக இருக்கிறதுனால கொள்கை அடிப்படையில் திருமாவளவன் அவர்கள் திமுகவோடு தான் நிற்பார் அப்படிங்கிறதான் என்னுடைய மதிப்பீடு. ஒருவேளை தேர்தல் நெருக்கத்தில் இன்றைக்கெல்லாம் ஒரு பொய்யான ஒரு கட்டமைக்கப்படுகிறது, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கிறதா. தேர்தல் நெருக்கத்தில் vijay ஊர் ஊராக பயணித்து உண்மையிலேயே 20% ஓட்டு எடுத்துட்டா அன்றைக்கு தான் இந்த கேள்விக்கான அர்த்தமும் பிறக்கும். அப்போந்தான் திருமாவளவனுக்கு அந்த சிந்தனையோ ஞானமோ வரும். பலமே நிரூபிக்கப்படாத vijay, ஓட்டு அரசியலில் சின்னம் ஒதுக்கப்படாத vijay எந்த அடிப்படையில் முதல்வர் ரேஸில் முன்னிலையில் இருக்காருன்னு சொல்கிறாங்கிறதே தெரியல.
2029 தமிழக தேர்தல் களம் எப்படி இருக்கு?
2026
2026 தமிழக தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கும் மேலாக நீங்கள் வந்து கரெக்டாக தெளிவாக அனலைஸ் பண்ணிட்டு வர்றீங்க. நான் தனிப்பட்ட முறையில் பார்த்துருக்கேன்.
அதாவது பாஜக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது ஒன்றுபட்ட அதிமுக, இப்படியான ஒரு கூட்டணி அமைகிற பட்சத்தில் திமுகவை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு கட்சியாக அது இருக்கும். vijay இந்த தேர்தலில் தன் பலத்தை தானே உணர்ந்து கொள்வார், அவ்வளோதான். vijay ஜெயிப்பார், அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் ஜெயிப்பார். அவருக்கு தைரியமோ துணிச்சலோ இருந்தால் ஸ்டாலின் போட்டியிடக்கூடிய தொகுதியிலோ uthayanithi Stalin போட்டியிடக்கூடிய தொகுதியிலோ போட்டியிட்டால் யாரும் முதல்வருங்கிற ரேஸை ஜெயிச்சிட்டாருங்களா. அவர் எப்படியும் இது எதுவும் இல்லாத சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சேஃபான தொகுதியில் அவரும் நிற்பார். அவர் அந்த தொகுதின்னு இல்லை, எந்த தொகுதியில் நின்னாலும் vijay ஜெயிப்பார். அதே போன்று அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக என்கிற ஒரு அணி உருவாகிற பட்சத்தில், annamalai இல்லாத பாஜக தலைமை உருவாகிற பட்சத்தில், edappadipalaniswamy தலைமையில் எல்லாரும் ஒன்றுபட்ட அதிமுக உருவாகிற பட்சத்தில் திமுகவை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு கட்சியாக அந்த ஒரு கட்சி மட்டும்தான் அப்படின்னா இருக்க முடியும். நெக் அண்ட் நெக் ஃபைட்டை அவங்க உருவாக்க முடியும். அதுக்கு காரணம் வந்து விஜயா தான் இருப்பார். vijay பிரிக்கக்கூடிய இளைஞர்கள் ஓட்டு என்பது, கணிசமான ஓட்டு என்பது எல்லாரும் தவறாக மதிப்பீடு பண்ணுறாங்க. திமுகவுக்கு எதிரான ஓட்டு அவர் எடுப்பார். அவர் இன்னொரு பக்கம் பாஜகவை திட்டுறார்ல, அவர் இன்னொரு பக்கம் பாஜகவை திட்டுறார். ரொம்ப குறைவான உதாரணமாக ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். vijay பாஜகவை திட்டும்போது எப்படி திமுக எதிரான ஓட்டுகளை பிரிக்கிறாரோ அதே மாதிரி சிறுபான்மையினர் ஓட்டுகள் கொஞ்சம் மாறலாம். பாஜக எதிர்ப்பாளர்களுடைய ஓட்டை திமுக மட்டுமே அறுவடை செய்யப்படுறதும் மடைமாற்றப்படலாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். திருச்சூர் தொகுதி, கேரளாவில் திருச்சூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுரேஷ் கோபி அண்மையில் ஜெயிச்சார். கேரளாவில் நீண்ட காலமாக பாஜக தனக்கான இருப்பை முன்னிலைப்படுத்த போராடிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா திருவனந்தபுரத்தில் கணிசமான இடம் வார்டு மெம்பர்ஸ் பிடிச்சாங்க, திருவனந்தபுரத்தில் இரண்டாவது இடமே வந்தாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுதுன்னா நல்லா உள்வாங்கிக்கணும். கேரளத்தில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் களத்தில் இருக்குது. ரெண்டுமே இடது அரசியல், ரெண்டு பேருமே இடது அரசியல் தான் பேசுகிறாங்க. இரண்டு இடது அரசியல் பேசக்கூடிய இடத்துல ஒரு வலது அரசியல் பேசக்கூடிய பாஜக வரும்போது ஓட்டினுடைய அடிப்படையில் அவங்க வெற்றி பெற முடியுது. இதே பாலிசி தான் தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் எதிரொலிக்கும். திமுக பாஜகவை திட்டுவாங்க, விஜயும் பாஜகவை திட்டுவார். திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை, பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகளை திமுக மட்டுமே அறுவடை செய்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த களம் மாறும். ஸோ விஜயை புதுசாக நம்பி எல்லாரும் ஒத்தமாக ஓட்டு போடாட்டாலும் ஒவ்வொரு தொகுதியிலும் 7,000 முதல் 12,000 ஓட்டு வர vijay யாரை நிறுத்தினாலும் வாங்க முடியும். ஸோ அது வந்து நெக் அண்ட் நெக் ஃபைட்டை உருவாக்கும். ஒரு வகையில் அது அதிமுக கூட சாதகமாக அமையலாம், பிஜேபிக்கு இல்லை. ஏன்னா பிஜேபியில் இளைஞர்கள் இருக்காங்க. ஆனால் அதிமுகவுக்கு இன்றைக்கி இளைஞர்கள் முகமே கிடையாது, அந்த கட்சியில் இளைஞர்களே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திமுக இளைஞர்களுக்கான ஓட்டுகளை பெறதுக்காக தான் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த காலேஜ் படிக்கிற 3 ஆண்டுகளில் வருடத்துக்கு 2 லட்சம் பிள்ளைங்கன்னு வச்சிங்கன்னா 6 லட்சம் பயனாளிகள் இருக்காங்க. இவர்கள்லாம் திமுக கிட்டமிருந்து நிதியை பெற்றுவிட்டு, திமுக அரசிடமிருந்து நிதியை பெற்றுவிட்டு விஜய்க்கு ஓட்டு போட போகிறாங்க. ஸோ வருகிற தேர்தலோட மையப்புள்ளியாக vijay இருப்பார்.
வருகின்ற 2026 சட்டமன்ற தொகுதி தேர்தலையும் மறுபடியும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்ல வரீங்களா?
அதுதான் நான் சொல்கிறேன். vijay தனித்து தேர்தலை சந்தித்து அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி போன்றவர்கள் இணைகிற பொழுது அதில் சீமான் இருக்கார். சீமான் மிக முக்கியமான ஒரு புள்ளி. சீமான் இன்னைக்கு பேசுறது பெரியாரிய அரசியலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் வர்றார். அவர் ஓட்டுக்கும் பாஜக ஓட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? சீமான் பேசுகிறது வலதுசாரி அரசியல்னு ஆயிடுச்சு. அவர் இவ்வளோ நாள் வர திமுகவுக்கு தான் வில்லனாக இருந்தார். திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை தான் எடுத்துகிட்டு இருந்தார். திமுகவை வீழ்த்துவது தன்னுடைய கொள்கை நிலைப்பாடாக வச்சிருந்தார். ஆனால் இவர் அந்த நிலைப்பாட்டிலே தான் இப்பொழுதும் இருக்கிறார். ஆனால் அவருடைய நிலைப்பாட்டினுடைய வடிவம் எப்படி மாறிச்சுன்னா, பெரியாரை திட்டுறார், பெரியாரை விமர்சிக்கிறார், தன்னை சங்கி என்பதில் பெருமைங்கிறார். அப்போ பாஜகவுக்கு ஓட்டு போடுவானா? ஒரு தொகுதிக்குள்ளே இருக்கிற நாம் தமிழர்காரன் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவானா? அப்போ இரண்டு சித்தாந்தங்களை உடைய, ஒரே சித்தாந்தங்களை உடைய இரண்டு கட்சிகள் தனித்தனியாக நிற்கிறப்ப பாஜக அங்கே பலவீனப்படும். நான் அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அதிமுகவோடு கூட்டணியில் எந்த கட்சி சேர்ந்தாலும் அதிமுகவுக்கு தான் அந்த பலமாகும். வேறு எந்த கட்சிக்கும் இந்த தேர்தலில் பலம் கிடைக்காது. திமுக மீண்டும் வெல்லும். ஆனால் இரண்டாவது பெரிய கட்சியாக, தமிழகத்தின் தனிப்பெரும் கட்சியாக இப்பொழுது 65 சீட்டுகள் எடுத்திருக்கக்கூடிய அதிமுக இந்த கூட்டணி ஃபார்ம் ஆச்சுன்னா அதை விட கூடுதலாக 10-15 சீட்டு வரைக்கும் போகலாங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் அதை விடுத்து விட்டு பலரும் இப்போ கணிக்கிறாங்க, vijay மாசா வந்துருவார், vijay ஓட்டை பிரிச்சுருவார், திமுக 200 சீட்டு ஜெயிக்கும். நிச்சயமாக கிடையாது. வருகிற தேர்தல் கொள்கை அடிப்படையில் திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கிய கட்சிகளாக திமுகவும் தமிழக வெற்றி கழகமும் நிற்கும். வலதுசாரி அரசியல் ஒரு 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 மத்தியிலே ஒரு ஆசி பெற்ற கட்சிகள் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டில் அதிமுக இருக்கிறப்ப அவங்களுக்கும் கணிசமான இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
நன்றி சுவாமிநாதன். தமிழக அரசியல் தேர்தல் களம் குறித்து பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி நேயர்களே. இதுவரை நம்முடன் ஊடகவியலாளர் திரு சுவாமிநாதன் இணைந்திருந்தார். அவரிடம் பல கேள்விகள் நாம் முன்வைத்தோம். எல்லாவற்றுக்கும் அவர் ஆராய்ந்து தெளிவாக எடுத்துரைத்தார். மற்றும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது குமரன் விவேகானந்த். நன்றி.